சிந்திப்போமே. ஆயிரத்தி அறுநூற்று இருபத்தி ஒன்பது. அம்மை அப்பரே உலகுக்கும் அம்மையப்பர். திருக்கடவூர் உய்ய வந்த தேவநாயனார் விளக்குகிறார். பெருமான் உமை அம்மையை ஒருபோதும் பிரியாது தன்னுள் இடப்பாகம் தந்து மாதொரு பாகனாய் அம்மை அப்பராய் நிற்கின்றான். அவனே அனைத்து உயிர்களுக்கும் தாயும் தந்தையும் ஆவான் என உணர்வாயாக. அம்மையப்பரே வந்து உயிர்களாகிய நம்முடைய ஆணவ பிணியை நீக்கி வீடு பேற்றினையும் அருளுகிறது. மாதொரு பாகன் அனைத்து பொருட்களிலும் கலந்து உள்ளான். ஆயினும் அனைத்து உயிர்களையும் உலகங்களையும் கடந்தும் உள்ளான். அதே சமயம் உயிர்களையும் உலகங்களையும் இயக்கும் பொருட்டு இவற்றோடு நீக்கமறவும் நிற்கின்றான். அப்படிப்பட்ட அம்மை அப்பரை வணங்குவோமாக. இப்படியாக பெருமானே அனைவருக்கும் அம்மையப்பர் என்று விளக்குகிறார். பாடலை காணலாமே. அம்மை அப்பரே உலகுக்கு அம்மையப்பர் என்று அறிக. அம்மையப்பர் அப்பரிசே வந்து அளிப்பர். அம்மையப்பர் எல்லா உலகுக்கும் அப்புறத்தார், இப்புறத்தும் அல்லார் போல் நிற்பார் அவர் என்று திருக்கடவூர் உய்ய வந்த தேவநாயனார் தன்னுடைய திருக்களிற்றுப்படியார் எனும் நூலின் காப்புச் செய்யுளில் அழகாக விளக்குகிறார். அம்மை அப்பரை துதிப்போம், மலம் நீங்குவோம், பேரானந்தத்தில் திளைப்போம் திளைப்போம் திளைப்போம். இனிய வணக்கம். சிவாய நம.